யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலை சேர்ந்திருக்கக்கூடிய யமுனானந்தா அவருடைய ரெண்டு பிள்ளைகள்.
இலங்கை ரீதியில் மூன்றாம் ஐந்தாம் இடம்.
ஒரு காலத்துல இந்த மண் கல்வி செழிப்பில் வந்து மிக உயர்ந்த நிலையில
மாவட்ட ரீதியில் முதலாம் இடத்தையும் தேசிய ரீதியில் மூன்றாம் இடத்தையும்
மாவட்ட ரீதியில் உயிரியல் பிரிவில் ரெண்டாம் இடத்தையும் தேசிய ரீதியில் ஐந்தாம் இடத்தையும்.
ஆரம்பத்தில் நான் ஐந்து வயதுக்குள்ளே அதிகம் படிப்பிக்கவில்லை.
பாடசாலை தான் ஒரு முழுக்க முழுக்க க
இந்த சிக்கல் வரப்போகுது. அதில் வந்து நீங்கள் என்ன நிறைய ரூல்ஸ் எல்லாம் இருக்குது. இப்போ
ஏழாம் ஆண்டு எட்டாம் ஆண்டுக்கு பிறகு தான்.
உண்மையில் நான் வைத்தியத்துறைக்கு இவர்கள் வரணும் என்று விரும்ப என்ன கேட்டு அவர்கள் பயோவுக்கு செலக்ட் பண்ண இல்லை.
நேற்றைய நாளில் ஸ்ரீலங்காவில் இந்த கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சையினுடைய பெறுபேறுகள் எல்லாம் வெளியாக இருந்தது. பல பேர் வாழ்த்துக்கள் எல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஒரு வீட்டில் தந்தை ஒரு வைத்தியசாலையினுடைய பணிப்பாளர், இரட்டை புதல்வர்கள் ரெண்டு பேருமே வந்து மாவட்ட நிலை ஒன்று இரண்டு அகில இலங்கை ரீதியாகவும் அடுத்தடுத்த நிலைகளை பிடிக்கக்கூடிய அளவுக்கு இந்த விஷயம் என்றது ஃபேஸ்புக், சமூக வலைத்தளம், செய்திகள் எல்லா இடத்திலுமே அதிகமாக பரவி கொண்டிருந்தது. யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலை சேர்ந்திருக்கக்கூடிய யமுனானந்தா அவருடைய ரெண்டு பிள்ளைகள் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி சமூகம் சார்ந்திருக்கக்கூடியவர்கள், அவர்கள் ரெண்டு பேருமே பெற்றிருக்கக்கூடிய பெறுபேறு. இப்போ நாங்கள் கொக்குவில் இருக்கிறோம். அவர்களுடைய வீட்டில் வந்து நிறைய பேர் இந்த விஷயம் சம்பந்தம் எப்படி படித்தாங்க, எப்படி இருந்துச்சு, அவர்கள் இப்போ எப்படி அந்த தங்களுடைய மகிழ்வை வெளிப்படுத்துகிறார்கள், இப்படியான நிறைய விஷயங்களை தேடிக்கொண்டிருப்பீங்க. அவைக்கான ஒரு பதிவாகத்தான் இருக்க போகுது. தந்தை ரெண்டு மகனும் சேர்ந்து நிறைய விஷயங்களை பேசியிருக்காங்க. அது மாத்திரமல்ல, இனி அடுத்தடுத்த வருடங்களில் வந்து பரீட்சை எழுதக்கூடிய நிறைய பேருக்கு உந்துதலை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒரு காலத்தில் இந்த மண் கல்வி செழிப்பில் வந்து மிக உயர்ந்த நிலையில் இருந்தது. இந்த தரப்படுத்தலாம் ஏன் வந்ததுன்னு சொல்லி தேடி பார்த்தா அதுக்குரிய காரணங்கள் கூட நிறைய பேர் இங்கே இருந்து பல்கலைக்கழகம் போனதனுடைய அடிப்படையில் தான் இந்த மாவட்ட கோட்டா, தேசிய கோட்டா எல்லாம் கொண்டு வரப்பட்டதுன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிவிடும். இவர்களுடைய இந்த அடைவு மட்டம், அடைவு மட்டத்துக்கு பின்னாக இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் எல்லாவற்றையும் சேர்த்து இந்த காணொலியில் பதிவு செய்கிறேன். யாரும் இப்போ தான் காணொலிக்கு வரீங்கன்னு சொன்னால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்க. தேவைப்படக்கூடிய ஆட்களுக்கு காணொலி அனுப்பி வைங்க. காணொலி தொடர்பில் மறக்காம கீழே வந்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. அது மட்டுமல்ல, இவர்களுடைய பெறுபேறு தொடர்பில் நீங்கள் எப்படியான மனப்பதிவை வச்சுக்கிறீங்கன்றதையும் வந்து கீழே பதிவு செய்யுங்க.
நான் டாக்டர் ஜமுனானந்தா, பிரதிப்பணிப்பாளர், யாழ் போதனா வைத்தியசாலை. எனது பிள்ளைகள் கடந்த உயர்தர பரீட்சையில் சித்தி பெற்று யாழ் மாவட்டத்தில் முதலாம் இரண்டாம் இடங்களையும் இலங்கை ரீதியில் மூன்றாம் ஐந்தாம் இடங்களையும் பெற்றுள்ளார்கள். இதற்கு முதற்கண் இறைவனை நான் வணங்கி இதை இதற்கு உதவிய கல்வி சமூகத்துக்கு நன்றி தெரிவித்துக் கொள்ள வேண்டியுள்ளது. அடுத்ததாக இவர்கள் ஒழுங்காக அன்றன்றாடு பாடங்களை படித்து ப பரீட்சைகளில் அந்த அந்தந்த திறமைகளை வெளிப்படுத்தியமையால் இந்த பேரை அடைந்தார்கள். பரீட்சை முடிந்த பிறகே இருவரும் கூறினார்கள், தங்கள் மூன்று பாடங்களும் தொண்ணூற்றி ஐந்து புள்ளிகளுக்கு மேல் வரும் என்று. அதே போல அவர்கள் சாதித்து காட்டியுள்ளார்கள். இந்த சாதனையானது எமது பிரதேசத்தில் உள்ள ஏனைய மாணவர்களும் முயற்சி செய்து தங்கள் கல்வியை தொடர வேண்டும். இந்த சாதனை எமது சமூகத்தில் உள்ள பெற்றோர்களுக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கும் என நினைக்கின்றேன்.
எனது பெயர் பிரணவன். நான் நேற்று வந்து காப்போத்தா உயர்தர பரீட்சை பருவத்தில் மாவட்ட ரீதியில் முதலாம் இடத்தையும் தேசிய ரீதியில் மூன்றாம் இடத்தையும் பெற்றுக் கொண்டுள்ளேன். நான் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியில் கல்வி கற்றேன்.
எனது பெயர் சரவணன். நான் மாவட்ட ரீதியில் உயிரியல் பிரிவில் இரண்டாம் இடத்தையும் தேசிய ரீதியில் ஐந்தாம் இடத்தையும் பெற்றுள்ளேன். இந்த வெற்றிக்கு காரணமான அனைத்து அதிபர் ஆசிரியர்கள் மற்றும் என்னுடன் இருந்த எனது பெற்றோர்கள் அனைவருக்கும் இந்த சமயத்தில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் என்னுடைய ரெண்டு அடுத்து வரும் வருடங்களில் எழுதவுள்ள பரீட்சை எழுதவுள்ள மாணவர்களுக்கு நான் கூறிக்கொள்ளக்கூடியது, நீங்கள் வந்து நீங்கள் வந்து ஸ்கூல்ஸுக்கும் கிளாஸஸ் போகிறதுக்கும் மேலதிகமாக வந்து நீங்கள் படிக்கிறதுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு டைமை வந்து நீங்கள் சுயமாக படிக்கிறதுக்கு ஒதுக்கணும். இப்போ வந்து நீங்கள் வந்து கூட டைம் வந்து கொஞ்சம் டைம் தான் ஒதுக்கினீங்கன்னா வந்து நீங்கள் பயாலஜி மாதிரி பாடங்கள் வந்து நீங்கள் மெமரைஸ் பண்ணிடலாது. அதே மாதிரி வந்து ஃபிசிக்ஸ் வந்து நீங்கள் ஒரு பாஸ் பேப்பர் வந்து டெய்லி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ வந்து அதுக்குரிய டைம் வந்து நீங்கள் சுயமாக படிக்கிறதுக்கு வந்து ஒதுக்கி இருக்கணும்.
இவர் ரெண்டு பேரும் தான் எனது இரட்டை பிள்ளைகள். மூத்தவர் பிரணவன், அடுத்தவர் சரவணன். படிப்பு மீதான ஆர்வம் ரெண்டாம் வகுப்பு ஆரம்பத்தில் நான் ஐந்து வயதுக்குள்ளே அதிகம் படிப்பிக்கவில்லை. நர்சரியோ அதுவெல்லாம் கணக்காக படிப்பிக்க தாங்கள் பாட்டிலேயே இருக்க விட்டேன். ரெண்டு மூன்று அஞ்சாம் வகுப்பு ஸ்காலர்ஷிப் செய்யும் பொழுது அவர்கள் மிகவும் திறமையாக செய்தார்கள். குறிப்பாக கணிதம் மிகவும் திறமையாக செய்தார்கள். அதற்கு பிறகு யாழ்ப்பாண இந்து கல்லூரியில் இருவரும் வகுப்பில் முதலாம் இடம், ரெண்டாம் இடம், அஞ்சாம் இடத்துக்குள்ளே வந்து கொண்டு ஒருவர் நடுவலும் முதலாவதாக வந்து ஒரு சாதனையை செய்தார். பேர்ந்து ஏ லெவலிலும் அவர்கள் அந்த அதே சாதனையை தேர்ந்தார். குறிப்பாக பரீட்சையில் இவர்களுடைய இலக்கு ஒவ்வொரு பாடத்திலும் நூறு புள்ளிகள் பெற வேண்டும் என்று அதற்காக தினமும் கிரமமாக படிப்பார்கள். ஒருபோதும் நாங்கள் படிக்கணும் என்று கூறுவதில்லை. பரீட்சை முடிந்தவுடன் அவர்களுக்கு ஐஸ்கிரீம் அதில் வேண்டி கொடுத்து பாராட்டுகள் செய்வோம்.
பயாலஜி பயாலஜி கெமிஸ்ட்ரி, பிசிக்ஸ் மூன்று பாடத்துலேயும் எனக்கு விருப்பமாக தான் நான் படித்து கொண்டு இருந்தேன். நான் அதால் எங்களை எனக்கு வந்து எக்ஸாம்ஸ் எல்லாம் விருப்பம். அதால் கூட மார்க்ஸ் பெறக்கூடியதாக இருந்தது. நிறைய நண்பர்கள் எல்லாம் உயிரியல் துறையைத்தான் தேர்வு செஞ்சார்கள். அது முக்கியமான காரணம். சின்ன வந்து இல்லை, பெருசாக அந்தளவுக்கு இல்லை. ஏழாம் ஆண்டு எட்டாம் ஆண்டுக்கு பிறகு தான் ஓ படிக்க தொடங்கி படிப்பில் கொஞ்சம் கூட மார்க்ஸ் வர தொடங்கி. பாடசாலை தான் மிகப்பெரிய மிக பிரதானமான காரணம். ஏனென்றால் ஸ்கூல் டீச்சர்ஸ் மேர் முக்கியமாக எங்களோட கிளாஸ் டீச்சர் தில்லைச்செல்வன் சாராக இருக்கட்டும், கெமிஸ்ட்ரி சார் சிவகாந்த் சாராக இருக்கட்டும், பயாலஜி சார் கலைவிதுவன் சாராக இருக்கட்டும், எங்களுக்கு வந்து பாடத்தை வந்து மிக விருப்பத்துடன் தான் எங்களை எல்லா எங்களோட வகுப்புக்கு ஃபுல்லாக படிப்பிச்சினம்.
சேர்மார் ஒவ்வொரு ஒவ்வொரு வாரமும் ப்ராக்டிகல்ஸ் எல்லாம் செய்து விடுவினோம். இப்போ தான் எங்களுக்கு கெமிஸ்ட்ரி லேப்பும் புதுசாக ஒரு ஒரு நவீன வசதியுடன் கட்டமைக்கப்பட்டுள்ளது. மற்றது எங்களோட கிளாஸஸ் எல்லாம் ஸ்மார்ட் போர்ட்ஸ் இருக்குது. அது வந்து எங்களோட பிடிஎஃப் அது எல்லாம் போட்டு படிக்கக்கூடிய வசதி எல்லாம் இருக்குது எங்களோட ஸ்கூலில். மற்றது ப்ராக்டிக்கல் செய்கிறதால உதாரணத்துக்கு கெமிஸ்ட்ரி ப்ராக்டிக்கல் எல்லாம் அளவி, குழாய், இன்ஆர்கானிக் ப்ராக்டிகல்ஸ் எல்லாம் சார் சிவகாந்தன் சார் வடிவாக செஞ்சு விட்டவர். அதெல்லாம் எங்களை கெமிஸ்ட்ரியில் ஒரு விருப்பத்தை கூட்டினது. அதான் பாடசாலை தான் ஒரு முழுக்க முழுக்க காரணம்.
ஒரு பாஸ் பேப்பர் செய்கிறீங்கன்னா ஸ்ட்ரக்சர்லேருந்து எஸ்ஏ செகண்ட் பார்ட் வந்து நீங்கள் இப்போ வந்து நீங்கள் ஸ்ட்ரக்சர் வந்து ஒரு ஒரு ஸ்ட்ரக்சர் செஞ்சுட்டு டைமை விட்டு அடுத்த ஸ்ட்ரக்சர் செய்வீங்கன்னா அதில் வந்து ஒரு டைம் டிலே வரும். அப்போ வந்து நீங்கள் அடுத்த ஒரு டேர்ம் டேர்ம் எக்ஸாம் இல்லாட்டி வந்து ஏழு எக்ஸாம் எழுதுக்கு வந்து இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு டைம் வந்து பிரச்சனையை கொடுக்கும், அது ஒரு பதட்டத்தை கொடுக்கும். அப்போ வந்து நீங்கள் எக்ஸாம் வந்து செய்ய செய்ய முடியாமல் போயிடும். அதுக்காகத்தான் வந்து நீங்கள் வந்து என்ன பார்ட் டூண்டா ஃபுல்லாக டைமை வந்து மூன்று மணித்தியாலம்னா மூணு மணித்தியாலம் இருந்து அதுக்குரிய டைமில் வந்து செட் பண்ணி எழுதணும். அதே மாதிரி வந்து இப்போ வந்து இப்போ ஒரு ஃபிசிக்ஸ் எடுத்தீங்கன்னா இப்போ நாலு ஸ்ட்ரக்சர் வந்து நாலு ஸ்ட்ரக்சரும் வந்து ப்ராக்டிகல்ஸை பேஸ் பண்ணி தான் வரும். ப்ராக்டிகல்ஸை பேஸ் பண்ணி வரைக்கும் வந்து நீங்கள் ப்ராக்டிகல்ஸ் எல்லா ப்ராக்டிகல்ஸையும் செஞ்சுருந்தீங்கன்னா அதை வந்து நீங்கள் பாஸ் பேப்பரில் வந்த பா கொஷனோட வந்து கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா வந்து அது வந்து சிம்பிளாக இருக்கும். அதே இதுதான் வந்து நாங்கள் திருப்பி அடுத்தடுத்த வரது பேப்பரில் வந்து திருப்பி ரிட்டர்ன் ஆக போகுது. அப்போ சில விஷயங்கள் தான் வந்து புதுசு புதுசாக யோசி சில புதுசு புதுசாக யோசிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ வந்து ஃபிசிக்ஸ் வந்து சிம்பிளாக இருக்கும். அதே மாதிரி தான் கெமிஸ்ட்ரி. கெமிஸ்ட்ரிலேயே வந்து நீங்கள் ப்ராக்டிகல் செய்ய வந்து டைட்ரேஷன் படிப்பீங்க. டைட்ரேஷன் செய்ய வந்து இன்ஆர்கானிக்கில் வந்து கேல்குலேஷன் பார்ட் வரும். அப்போ அது வந்து நீங்கள் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணலாம். அதே மாதிரி வந்து இப்போ வந்து இன்ஆர்கானிக்கில் வந்து கட்டியங்கண்ட கலர் வரும். அதுக்கு வந்து நாங்கள் அமோனியா சேர்க்கிறது, சோடியம் ஹைட்ரோக்சைடு சேர்க்கிறது, அப்போ என்னென்ன வரும்ண்டு அதுண்ட கலர் வரும். அப்போ வந்து நீங்கள் அதை வந்து நீங்கள் ப்ராக்டிக்கலாகவே பார்த்துட்டிங்கன்னா அது அது வந்து ஈஸியாக இருக்கும். அப்போ வந்து நீங்கள் இன்ஆர்கானிக்கில் சரி, அதே நேரத்தில் குவாலிட்டேட்டிவ் அனாலிசிஸாக இருந்தாலும் சரி, அது வந்து உங்களுக்கு சிம்பிளாக விளங்கக்கூடிய மாதிரி இருக்கும். குயிக்காகவும் அதை வந்து ஆன்சர் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த முப்பது நிமிஷம்ண்டா வந்து ஒரு இருபது நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே முடிச்சுட்டு போடலாம். அதே மாதிரி தான் ஓர்கானிக். ஓர்கானிக்கில் வந்து நீங்கள் வந்து மாற்றீடு வரும். மாற்றீடு வந்து நீங்கள் வந்து நான் வந்து இதுக்கு வந்து மாற்றீட்டுக்கு வந்து ப்ரிப்பரேஷனுக்கு ஒரு தனியாக ஒரு டியூட்டும், அதை வந்து அதோட ரியாக்ஷனுக்கு வந்து தனியாக ஒரு டியூட்டும் ப்ரிப்பேர் பண்ணினான். அப்போ வந்து நீங்கள் ஒரு மாற்றீடு செய்யணும்டா வந்து ஃபொவர்டாகவும் செய்யணும், பேக்வேர்டாகவும் செய்யணும். அப்போ தான் வந்து நீங்கள் வந்து சிம்பிளாக சொல்லலாம். இப்போ வந்து இப்போ வர மாற்றீடுலாம் வந்து சிம்பிளாக ஒரு கிரிக்னாட் சோதனை பொருள் அதுகளை வச்சு தான் வரப்போகுது. அப்போ வந்து நீங்கள் எத்தனையோ பாஸ் பேப்பரை வந்து இப்போ கிட்டடியில் வர பாஸ் பேப்பரை செஞ்சாலே வந்து அதை வந்து ஈஸியாக கேட்சப் பண்ண முடியக்கூடியதாக இருக்கும். அப்போ வந்து நீங்கள் ஓர்கானிக்கையும் வந்து சிம்பிளாக கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே முடிக்கலாம். இப்போ மற்ற பாடங்கள் இப்போ ஃபிசிக்கல் கெமிஸ்ட்ரின்னு வந்தால் தான் இந்த சிக்கல் வரப்போகுது. அதில் வந்து நீங்கள் என்ன நிறைய ரூல்ஸ் எல்லாம் இருக்குது. இப்போ கால்குலேஷன்டா அதுக்கு வந்து ஸ்டெப் வைஸாக தான் எழுதணும். இப்போ வந்து கியூசி கேபி கேபி கேசி காணணும்டா அதுக்குரிய ஃபார்முலா எழுதிட்டு தான் அதுக்கு வந்து சப்ஸ்டிடியூட் பண்ணணும். சப்ஸ்டிடியூட்டும் அளவோடு தான் சப்ஸ்டிடியூட் பண்ணணும். அப்போ வந்து நீங்கள் அதுக்கு ஒரு ஒரு ப்ராப்பரான வே இருக்குது. அப்போ வந்து நீங்கள் வந்து அதை வந்து ஒரு ப்ராக்டிஸ் பண்ணி எழுதினா தான் வந்து அது உங்களுக்கு சிம்பிளாக இருக்கும். ஸோ எல்லாமே வந்து ப்ராக்டிஸில் தான் இருக்குது. அப்போ நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணினீங்கன்னா வந்து எல்லா எக்ஸ் எல்லா எக்ஸாமும் வந்து சிம்பிளாக இருக்கும், பயம் இல்லாமல் தெளிவாக எழுதலாம்.
உண்மையில் நான் வைத்தியத்துறைக்கு இவர்கள் வரணும் என்று விரும்ப என்ன கேட்டு அவர்கள் பயோவுக்கு செலக்ட் பண்ண இல்லை. அவர்கள் தாங்களாகவே பயாலஜி படிக்கணும் என்று விரும்பினார்கள். குறிப்பாக இவர்களுக்கு கணித அறிவு தான் அதிகம். அதனால் நான் கூட ம கணித அறிவுக்குள் போவார்கள்னு நினைத்தேன். ஆனால் அவர்களே விரும்பி இதுக்குள் வந்து சாதனை படைத்துள்ளார்கள். உண்மையில் வைத்தியம் மிகவும் வளர்ந்து விட்டது. நாங்கள் எங்கள் காலத்திலுள்ள வைத்தியத்தை விட இனிவரும் காலங்களிலுள்ள வைத்தியம் வந்து மிகவும் நவீனமானது. கணினிகளால் ஆனது, நானோ டெக்னாலஜி ஆனது. இது வந்து மிகவும் பாராட்டக்கூடிய விடயம் என்னென்றால், எங்கள் பிள்ளைகள் வந்து அது அந்தந்த நவீன மருத்துவத்தை இலகுவாக கற்று சமூகத்துக்கு பிரயோசனப்படுத்துவார்னு நினைக்கின்றேன்.
படிக்கிற மெத்தட்ஸ் வந்து மெயினாக பாஸ் பேப்பர்ஸ் பாஸ் பேப்பர் முக்கியம். அதுக்கு பிறகு வேறு வேறு பேப்பர்ஸ், எஃப்டபிள்யூசி பேப்பர்ஸ், மொரட்டுவ பேப்பர்ஸ், அது முக்கிய அதை தான் செஞ்ச நாங்கள். மற்றது வந்து பயாலஜி பயாலஜியை பயாலஜியில் வந்து பத்து பாடம் உண்டா பத்து பாடம் உள்ளது. அதில் வந்து எஸ்ஏ தான் பயாலஜி எஸ்ஏயாக வச்சா எம்சிக்யூ ஸ்ட்ரக்சர் எல்லாம் ஈஸியாக செய்யக்கூடியதாக இருக்கும். மற்றது வந்து கெமிஸ்ட்ரி எல்லாம் ஒரு ஓர்டராக தான் வரும். ஸ்ட்ரக்சர் எல்லாம் முதலாவது ஸ்ட்ரக்சர்னா இது, ரெண்டாவது ஸ்ட்ரக்சர் இது, மூன்றாவது ஸ்ட்ரக்சர்னா இது, நாலாவது ஸ்ட்ரக்சர்னா என்ன, எஸ்ஏ எல்லாம் ஒரு மாடலில் தான் வரும். எனவே கெமிஸ்ட்ரி தான் எல்லா ஸ்டூடெண்ட்ஸ், பயாலஜியாக இருக்கட்டும், பயோவாக இருக்கட்டும், மேத்ஸாக இருக்கட்டும், எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் கெமிஸ்ட்ரியை தான் ஈஸியான பாடமாக கருதுகிறார்கள். மற்றது வந்து ஃபிசிக்ஸ் வந்து யோசிக்கிற பாடம். அது வந்து சில பேர் கஷ்டம்னு சொல்லுவாங்க, ஏன்டா அது யோசிக்கணும். எனவே அது வந்து நிறைய எம்சிக்யூ வந்து யோசித்த ஐடியா எடுத்தால் ஃபிசிக்ஸ் பாடம் இலவாக இருக்கக்கூடியதாக இருக்குது.
உங்களுக்கு வந்து இந்த எக்ஸாமுக்கு முதல் நாள் வந்து நீங்கள் வந்து ஆக நித்திரை முழிச்சிருந்து படிக்க தேவையில்லை. இப்போ அதுக்கு முதல் நாள் வந்து நீங்கள் உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி பார்க்கலாம். ஆனால் எக்ஸாம் முதல் நாள் இப்போ ஃபிசிக்ஸில் வந்து நீங்கள் நித்திரை தூக்கத்தில் எழுதினீங்கன்னா அந்த எம்சிக்யூ வந்து என்ன எல்லாமே பிழைச்சிடும். அப்போ வந்து மார்க்ஸ் வந்து தேவையில்லை, தெரிஞ்ச வழியெல்லாம் வந்து பிழை விடக்கூடிய மாதிரி இருக்கும். அதால் வந்து நீங்கள் வந்து எக்ஸாமுக்கு முதல் நாள் வந்து ஆக நித்திரை முழிச்சு படிக்கக்கூடாது. நான் வந்து பாஸ் பேப்பர் வந்து இப்போ பயோவை தவிர வந்து ஃபிசிக்ஸும் கெமிஸ்ட்ரியும் வந்து ரெண்டாயிரத்துலேருந்து தான் செஞ்சேன். ரெண்டாயிரத்துலேருந்து பாஸ் பேப்பர் செஞ்சேன் நான். அதே நேரத்தில் வந்து இப்போ வந்து நான் இப்போ டெய்லி இப்போ ஒரு கிளாஸ் நடக்குதுண்டா அதை வந்து டெய்லி படித்து முடிப்பேன். இப்போ அதை வந்து நாங்கள் ஒரு ஒரு மாதம் விட்டு படிச்சிட்டோம்னா அது வந்து ஒரு பெரிய லோடாக மாறிடும். இப்போ வந்து நாங்கள் அதை வந்து படிக்க வந்து சரியாக வந்து மெமரைஸ் பண்ண இல்லாம போயிடும். அப்போ வந்து நாங்கள் அதில் வந்து சரியாக வந்து பாயிண்ட்ஸ் எழுத இயலாது. அப்போ வந்து அதில் மார்க்ஸ் லோ ஆகிடும். அப்போ வந்து அன்றாடமே படிச்சிட்டோம்னா அது வந்து சிம்பிளாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து நீங்கள் வந்து அது என்னென்ன சொல்லிக் கொடுக்கணுமோ அதை வந்து ஃபிசிக்ஸை பொறுத்த வரைக்கும் அதை சொல்லிக் கொடுக்கயே வந்து விளங்கிட்டு போனீங்கன்னா வந்து அது வந்து உங்களுக்கு வந்து எம்சிக்யூ செய்யக்கையும் சரி, மற்ற ஸ்ட்ரக்சர் எஸ்ஏ செய்ய எஸ்ஏ செய்யக்கையும் சரி, அது வந்து சிம்பிளாக இருக்கும்.
ஒரு காலம் தண்டிக்கவில்லை. அவர்கள் எந்தவித குற்றமும் அதாவது படிக்காமலோ குழப்படியோ செய்வதில்லை. அவர்கள் தாங்களாகவே படித்துக் கொள்வார்கள் என்ற முறையில் ஒரு தண்டிக்கவில்லை. பாடசாலைகளிலும் எந்தவித தண்டனைகளும் பெறவில்லை. இணைப்பாட விதானம் என்று செல்லும் பொழுது நாங்கள் பாடசாலைகளில் பெரிய அளவில் இணைப்பாட விதானங்களில் ஈடுபட கட்டாயமாக சில சில செயல்கள் யாழ்ப்பாண இந்து கல்லூரியில் உள்ளது, அதுகளில் ஈடுபட்டுள்ளார்கள். இங்கே வீட்டில் பேட்மிண்டன் விளையாடக்கூடியவர்களாக இருந்தார். உண்மையில் நான் யாழ்ப்பாணத்தில் உள்ள எல்லா பிள்ளைகளுக்கும் இப்படி வரணும் என்று மனதார, எந்த பிள்ளைகள் என்று இல்லை, நான் நிறைய கட்டுரைகள் எழுதியிருக்கிறேன். மழலை மொழி என்ற ஒரு முப்பது வருடமாக எல்லா பிள்ளைகளும் படிக்கணும் என்ற சிந்தனையோடு இருக்கிறேன் நான். எனக்கு இவர்கள் இப்படி வந்தது எனக்கு ஒரு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்குது. இதை எதிர்பார்க்க இயலாது.
இணைப்பாட விதான செயற்பாடுகளில் ஏ லெவல் காலத்தில் பெருசாக ஈடுபட இல்லை. ஆனால் ஏ லெவல் முடிஞ்ச பிறகு டெய்லி நிறைய வாரத்துக்கும் டெய்லி வாரத்தில் நிறைய நாள் பேட்மிண்டனுக்கு போகிறது, பேட்மிண்டன் விளையாடக்கூடியதாக இருக்குது. படிக்கக்கூடிய ஆட்களுக்கு ராத் ஒரு பாடசாலையாக இருக்க பாடசாலை முக்கியம், டியூஷன்ஸாக இருக்கட்டும். டீச்சர்ஸ் மேரன் வந்து சொல்லும்போது அந்த பாடத்தை விளங்கப்படுத்தும் போது மிக கவனிப்போட அதை விளங்கினா ஓகே. அடுத்து வந்து வீட்டை வந்து வந்து ஃபோன் பார்க்குறதுல ஃபோன் பார்க்குறத தவிருங்கோ. மற்றது வந்து ஃபுல்லாக ஸ்டடீஸில் தான் கவனத்தை செலுத்த வேண்டும். Twenty five batch, six batch, twenty seven batch தமிழ்மாருக்கு சொல்ல வேண்டிய விஷயம். மற்றது வந்து நைட் வந்து ஓ நித்திரை முழிச்சு படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. டெய்லி படிச்சுன்னு போனாலே எக்ஸாமுக்கு முதல் நாள் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஆன மாதிரி தான் போவீங்க. எக்ஸாம் வந்து ஈஸியாக தான் வரும். பேப்பர் வந்து எல்லோரும் செய்யக்கூடிய மாதிரி தான் ஃபைனல் பேப்பர் வ வரும். எனவே டெய்லி படித்து கொண்டு போனால் ஈஸியாக இருக்கும் ஃபைனல் பேப்பர்.
எக்ஸாம் நடக்கையும் வந்து நாங்கள் ஒரு போட்டியில் போட்டியோடு தான் படிக்கிறோம். அதால் தான் வந்து நாங்கள் இப்போ கிட்டத்தட்ட ஒன்று ரெண்டுமா வந்திருக்கிறோம். பாடசாலையில் வந்து எப்பயும் வந்து என்ன எங்களுக்கு வந்து எப்பயும் வந்து ப்ராக்டிக்கல் செஞ்சு விடுவினம். அதே மாதிரி வந்து நாங்கள் இப்போ வந்து பயாலஜி படிக்கணும்டா அது வந்து நாங்கள் படித்து முடிஞ்ச பிறகு வந்து அதில் வந்து ஒரு ஆள் சம்மரி சொல்லுவோம். அப்போ சம்மரி சொல்லிக்க வந்து அது வந்து ரீகேப்சர் ஆகும். அப்போ வந்து அது வந்து குயிக்காக வந்து எங்களுக்கு வந்து சிம்பிளாக விளங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்து வீட்டிலையும் வந்து நாங்கள் இப்போ வந்து நாங்கள் எங்கள் அம்மா வந்து எப்போயும் வந்து டியூஷன் ஸ்கூல்ஸுக்கு வந்து எங்களை ஏற்றி இறக்கி தான் போவாள். அதில் வந்து எங்களுக்கும் அது வந்து பெரிய பிரச்சனையாக இருக்கிறதில்ல.
பெறுபேறு வந்தவுடன் முதலாவது பிரணவன் எடுத்து தான் யாழ் மாவட்டத்தில் முதலாவதும் இலங்கையில் மூன்றாவது ஒன்று கண்டுபிடித்து விட்டார். அப்பொழுது மற்றவர் சரவணன் யோசித்து கொண்டிருந்தார். அவர் உடனே கம்ப்யூட்டர் வராது. அவரை நான் மடியில் தேற்றி பண்ணியிருந்தேன். கடவுளை என்று அவர் ரெண்டாவதாகவும் வந்தார். ரெண்டு பேர்ட்ட சட் ஸ்கோரும் மூன்று தானங்களுக்கு ஒரே மாதிரி இருந்தவள ரெண்டு பேருக்கும் மட்டற்ற மகிழ்ச்சியாக இருந்தது. அதில் போட்டி போடுவதில்லை, நாங்கள் அப்படி அந்த முரண்பாடு இல்லாமல் ஒன்றாகவே வளர்த்து எடுத்துட்டோம்.
ஓஎல் படிக்கைக்கு வந்து சயின்ஸில் வந்து மேத்ஸை விட வந்து சயின்ஸில் தான் வந்து எனக்கு பிடிக்கும். அதுலேயும் குறிப்பாக வந்து அதில் வந்து சிஸ்டத்தை பற்றி பெரு பர்டிகுலராக வந்து ஹார்ட்டை பற்றி தான் படிக்க தான் அது இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதுகள் வந்து படிக்க வந்து நான் டிசைட் பண்ணான் இதில் வந்து பயாலஜி படிக்கிறேன்டு. பயாலஜி படிக்க வந்து அதுலேயும் குறிப்பாக வந்து இந்த ஹார்ட்டில் கார்டியாலஜி செய்யலாம்னு தான் விருப்பம் விருப்பமாக இருக்குது. பிரணவனுக்கு தான் ஃபஸ்ட்டாக வந்து ஐ டிஸ்ட்ரிக்ட் ஃபஸ்ட் வந்தேன். அதுக்கப்புறம் இந்த இது வந்து கொஞ்சம் லேட்டானது. அப்போ அதில் வந்து கொஞ்சம் பதட்டமாக இருந்தது. பிறகு வந்து அடித்து பார்க்க தான் வந்து ரெண்டு டிஸ்ட்ரிக்ட் ரெண்டுன்னு வந்து அது வந்து சும்மா சந்தோஷமாக இருந்தது.
ரிசல்ட்ஸு அம வந்துட்டுன்னு சொல்லி அமர்த்தைக்குள்ளே டென்ஷனாக தான் இருந்தேன். ஆனால் த்ரீயே வருமுன்னு தெரியும், ஆனால் டென்ஷனாக தான் இருந்தேன். டிவி இப்போ பா ஏ லெவல் ஓ லெவல் எக்ஸாமோட பார்த்து நிப்பாட்டி டிவி பாவிக்கிற இல்லை. ஆனால் ஏ லெவலில் வந்து ஃபோன் வந்து சில யூஸ் பண்ணுற தெரியாது. அந்த வேறு அந்த ஸ்கூல் பேப்பர்ஸ் அதுகள் செய்யக்குள்ளே, எஃப்டபிள்யூசி பேப்பர்ஸ் அதுகள் செய்யக்குள்ளே அந்த பிடிஎஃபாக இருக்கும் தானே பேப்பர்ஸ், அதை வந்து நாங்கள் பிரிண்ட் எடுக்க எல்லாம் அல்லாட்டி ஃபோனில் வச்சு செய்ய அதுக்கு யூஸ் பண்ணுற ஃபோன் ஃபோன் தான். அப்போ சில சோசியல் மீடியா இல்லை, எங்களை படிப்பு சம்மந்தமாக ஃபோனை யூஸ் பண்ணக்கூடியா இருந்தேன்.
சின்ன கவலை தான் இருக்குது, ஆனால் சின்ன வித்தியாசம் பரவாயில்ல. அவன் பிரணவன் எடுத்ததும் அதை விட கவலை அவள் அதை விட சந்தோஷமாக இருக்குது.
பிரின்சிபல் சார் ரொம்ப சந்தோஷமாக இருந்தவர். முக்கியமாக ஸ்கூல் தான் இந்த ரிசல்ட்ஸுக்கு மிகப்பெரிய காரணம். சாரும் அடிக்கடி சொல்லுவார், ஹிந்து கொலிச்சை மறக்க போய் மறக்கக்கூடாது. அதான் நானும் சொல்லுவேன் எல்லா தமிழ் ஹிந்து காலேஜ்.
சரி,
பொறுத்த வரைக்கும் நாங்கள் பெருசாக இனவான செயற்பாடில் ஈடுபடலை. இப்போ ஓஎல்ல வ ஓஎலுக்கு முதல்ல வந்து நாங்கள் நேச்சர் கிளப்பில் இருந்து நாங்கள் பேட்மிண்டன் செஞ்சு நாங்கள். இப்போ வந்து நாங்கள் ஏழுக்கு பிறகு வந்து திருப்பி பேட்மிண்டனுக்கு வந்து நாங்கள் பேட்மிண்டன் அதே நேரத்தில் வந்து இப்போ ஒரு புதுசாக ஒரு இங்கிலீஷ் கோர்ஸுக்கு போகிறோம் நாங்கள்.
சின்ன வயசில் சண்டை பிடிச்சிருப்போம். இப்போ இப்போ போட்டி.
புரியல. படிப்பில் போட்டி தான் ரெண்டு பேருமே சேர்ந்துருந்து படிப்பீங்களா இல்லை ரெண்டு பேரும் தனித்தனியா?
எனக்கு ஃபிசிக்ஸில் தான் மார்க்ஸ் குறைய வர்றது. அது அந்த அதில் டவுட்ஸ், எம்சிக்யூ டவுட்ஸ் வரும், அதை தான் கேட்குறேன் நான் அவன்கிட்ட.
அஞ்சாம் ஒருத்தருக்கும் சொல்லையில்
உங்களுடைய லட்சியம் என்னன்னு சொ- சொல்லல.
சொல்லையில் வைத்தியரா சேவை செய்வது மக்களுக்கு.
ஆ வந்து.
நீங்கள் வந்து ஃபஸ்ட்டாக வந்து ஹார்ட் ஒர்க் இருக்கணும். அதே நேரத்தில் வந்து நீங்கள் எக்ஸாம் எழுதிக்க வந்து எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லாமல் எழுதணும். எழுதிட்டீங்கன்னா வந்து எல்லாமே சிம்பிளாக தான் இருக்கும். வார கேள்வி தான். இப்போ பெரும்பாலான கேள்வி வந்து பாஸ் பேப்பரில் வார கேள்விகள் தான் வரப்போகுது. அது வந்து அதே அதே பேட்டர்னில் வரும், இல்லாட்டி வந்து கொஞ்சம் மோடிஃபை பண்ணி வரும். சிலது தான் விளங்கி வரும். அப்போ வந்து எல்லாம் சிம்பிளாக தான் வரப்போகுது. நீங்கள் பாஸ் பேப்பரை செஞ்சாலே பெரும்பாலும் அது விளங்கி கொள்ளக்கூடிய மாதிரி தான் இருக்கும். விடிஞ்சதுலேருந்து நான் வந்து ஃபஸ்ட்டாக வந்து ஸ்கூலுக்கு ஸ்கூலுக்கு போய் அங்கால வந்து திருப்பி வந்து டியூஷன்ஸ், அப்புறம் வந்து ஆறு மணிலேருந்து ஆறு மணி ஏழு மணி போல் ஃப்ரீயாக வரும். இப்போ அதுதான் வந்து நாங்கள் ஃப்ரீ அதுலேருந்து வந்து நாங்கள் தான் சுயமாக படிக்கிற நேரம். அப்போ அது வந்து நாங்கள் ஃபஸ்ட்டாக வந்து நான் வந்து பயாலஜி தான் படிப்பேன். மற்ற அதை பயாலஜியை வந்து கடைசி நேரத்தில் படித்தோம்னா அது வந்து விளங்காது. இப்போ ஓவர் நைட்டில் படிக்கிறது வந்து நாங்கள் ஃபிசிக்ஸாக தான் படிப்பேன். அது வந்து சிம்பிளாக விளங்கிக்கூடிய முடியமாக இருக்கிறதால வந்து படிக்கணும் நான். இப்போ கிட்டத்தட்ட வந்து பன்னெண்டு மணி மட்டும் வெளியில் சில இப்போ பயாலஜின்டா வந்து ஒரு எக்ஸாம் இருக்கிற டைமில் வந்து அதை அதை விட போகும். மற்ற நார்மல் டேஸில் வந்து பன்னெண்டு மணியோட முடிஞ்சிடும்.